අද යාපන දිස්ටික්කීමේ තිසාපති කාර්යාලි පස්පෝට් නිකුත්කිරීම සඳහා අවශ්‍යන පහසුකම් ඇතිකම් ලැබූවා. ඉද්‍රය තිනැතිලේ වැඩමානමක්ක පයන් கூடிய පகைල கடபுචීற்றுகளை பெற்றுக்கள்ளும் அழுபலகத்தை நாங்கள் තිරந்து බයිතෝ. ඒ සංකේතාත්මකව පාස්පෝට් නිකුත් කිරීමක් වුවත්. අපේ අරමුණ ஈட்டவடா விசால் அரமுனாக் சகிதொத்தமாய் அபிமதியின்னி ஒரு அடையாளமாக இன்று கடவுச்சீட்டுகளை விநியோகித்தாலும் இதைவிட ஒரு பரந்தளவிலான ஒரு நோக்கத்துடன் தான் நாங்கள் இந்த அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம் அப்பே முழு பரிபாலன விஹூம சகஸ்வரா கொழும்பு கேந்திர கருது எமது அனைத்து இந்த நிர்வாகத்துறை கட்டமைப்புகள் மையமாக இருப்பது கொழும்பை கேந்திரமாகத்தான் புக காரியன் சொந்த ඈත පලාත්තුල ජීවත්වන ජනතාව කොළඹට යයිීතුව තිබෙනවා. பல்வேறு நடபடிக்கைகளை போத்தி செய்து கொள்வதற்காக மக்கள் கொளம்புக்கு செல்ல வேண்டிருந்தது. අපේ ஆණ්ඩුව අරமුණ පරිපාලනය ඈත පිටිසර ගම්මාන දක්වාම විමද්‍යගත කරය කිීම තමයි අපපති පත්වේ. එම අரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் இந்த கிராமிய வாழ் மக்கள் அந்த தேவைகளைப் பத்தி செய்யும் அந்த வகையிலே. இந்தනිර්வாக துறையை கீழ் மட்டத்துக்க கிராமමட்டத்திற்கே නිර්வாகத்தை පரவளாக்கள் செய்දාும். රජවිසින් කළයතු කරගත යුතු කාර්යන් තමන්ට ඉතාම සමීප කරගැනීම සුඳහා පාස්ුවන් සකස් ලීටුව තිබෙනවා. අරසාගத்தினால் பெற்றுக்கொள்ள வேண்டிய சேவைகளை செய்து கொள்வதற்காக அதற்கானබசதிகளை செய்து குடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ඒන ඔබට කොළඹ ගිහිල්ල පාස්පෝට්ට කදාගන්න තිබුණ එක අද යාපන ජීවන ඔබට ඔබේ නගරේදදි පස්පෝට් කදාගන්න පුුවන්. அதாவது கொழும்புக்கு சென்று ஒரு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள இருந்த அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியினை இன்று ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம் அதே போன்று இப்போ ஜனாதிபதி நிதியத்தின ஏதாவது உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த காலங்களில் நீங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டும் அது அவ்வாறு இல்லாமல் இன்று தேச சேலக மட்டத்திலேயே பெற்றுக்கொள்ள கூடிய வாய்ப்பினை நாங்கள் செய்த தந்திருக்கின்றோம். නිසා ப்பல்කා ඔබගේ ප பிர්‍රාதிසිலேකம் කාර්யாලින් ඔබට දැන් ජනාධපති අමුதல සඳ අමුදුரிින් යම් පතිලායක් ලබාගතය. හැකි நாම්. යුතුனම්. एक ඔබ பிர්‍රාதிසිலேம் කාර්යාට ල්ும் පයක් ල ා පුவුවர். உங்கள கேதாபது தேவைகள் செய்ய செய்துகொள்ள வேண்டுமானால் இந்த ජனாதிபதி நிதியத்தினேலே இன்று பிரதேச சேலகத்திற்கு சென்று அந்த உதவிக உதவியை பெற்று கொள்ள கூ வாய்பை ஏபடுத்திருின்கிறற. அ ලාපොත්වෙනවා ලබනවறுුද්ද වෙනකොට ජනතා විසින් රජයට කළයුතු ගනුදනු ජනතාව රජඇත්ක කරන ගනදනු සියල් මුදුකාග පදධතිීන් හර කරන්න. ඔබගේ දුරකතනයෙන්කිීම සඳ පාත්න් සකස්කිීම. நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அடுத்த வருடத்திலே அரசாங்கத்துடன் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய செய்து கொள்ள வேண்டிய அனைத்து வசதிகளையும் கணினிமயப்படுத்தி டிஜிட்டல் மயமாக்கி உங்களது தொலை கையடக்க தொலைபேசி நூடாகவே செய்து கொள்ளக்கூடிய அந்த வசதிகளை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் உங்களுக்கு ஏதாவது தெண்ட பணம் செலுத்த வேண்டுமாக இருந்தால் அதை தொலைபேசியின் மூலம் செய்து கொள்ளலாம் பட் லைட் உங்களுக்கு மின் கட்டணம் கட்டணம் தண்ணீர் போன்றவற்றை தொலைபேசியின் ஊடாக செய்து கூடிய ஏற்படுத்துவோம் வசர இவனி அடுத்த வருடத்திலே நாங்கள் ஒரு ஆரம்பமாக உங்கள் அரசுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய கொள்ளத விதங்கள் போன்று பணங்கள் கட்டணங்கள் செலுத்தக்கூடிய அந்த வசதிகளை தொலைபேசி மூலமாக செய்து கொள்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் மகாஜனா துளத்தின் எமது அரச நிர்வாகத்துறை எடுத்துக்கொண்டால் மக்கள் மத்தியிலே இருப்பது ஒரு சிறப்பான கருத்து அல்ல அகாரக் சேவையா ஒரு செயல் அற்ற ஒரு நிர்வாகத்துறை ජනතාව ම කරගන්න ත් ්‍රස්තියාද වන රජ්‍යසය පිළිඳ මතයක් තිබෙනවා. මක්ක ඒදාබද අරස තුரை செய்த කොල් බන්ඳால் ද சரிவர செய்த කள்ள முடியாது என்று ஒரு கருத்திමල්මතිීල. ඒටකක් ඇත්කුත් න. අතිල්ලො උන්මයි ල්ලාමලල්லை. එඒනි අපි මොකක්ද කරන්නන. හක නාග න්න வேண்டு. ඔබට වැටු සහනකත් පහසුවන් සියල්ල ලබාදිල තිබෙන්නේ ජනතාවගේ බද මුදල්ලලල. உங்களுக்கு සம்பල ොடுப்பணபகள் ஏனைே கொොடுப்பணகள் அனைத்துமே.

டிஜிட்டல் மயமாக்கல் அல்லது எண்ணி மயப்படுத்தல் அஹ்ராஜ்ய சேவை சக்திமத் கிரீம அரசு துறையை பலப்படுத்த வேண்டும் விசேஷம் கூட மத்தகாய் மமிதநாயப்பன் ஆப்பிள் டிஸ்ட்ரிக் டிடிசிஎக்கு டிஸ்ட்ரிக் சமவர்தன கமிட்டூ பெர்த்துனா மெமிஸ்தானி மெமிஸ்தான் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது இந்த நே இந்த இடத்திலேயே எமது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம் பெற்றது ஜனவரி திஸ்டுக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி ஏற்றுக்கொள்ள கூடிய வகையிலே பெரிய சம்பள உயர்வு ஏற்படுத்துவேன் என்று அப்ரல் மாசம் நாங்கள் ஏப்ரல் மாதம் அந்த ஆரம்ப சம்பள உயர்வை மாசை அழி வெட்டுப்படியும்

அதை பயன்படுத்தி அரசு துறைக்கு சேவை சேவையாற்ற முடியாத நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அடுத்த வருடம் இரண்டாயிரம் செய்வதற்கு அனைத்து அமைச்சர்களுக்கும் அமைச்சரவைக்கு நாங்கள் ஆலோசனை வழங்கினோம் உமது உங்களது கனடிகள் திருத்த வேண்டுமாக இருந்தால் தீர்ந்து அந்த சிஸ்டம் எடுத்துக்கொண்டால் பழைய சிஸ்டம்கள் இருக்குமானால்

என்றாலும் அப்படியே அப்படியேத்திணும் உங்களுடைய அந்த கையொப்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கின்ற சக்தி இருக்கின்றோம் மாவட்ட செயலாளர் கையொப்பத்திற்கு ஒரு மதிப்பு இருக்கின்றது பலம் இருக்கின்றது பிரதேச செயலாளரிடம் கையொப்பத்திற்கு சக்தி இருக்கின்றது பலம் ஒன்று இருக்கின்றது அன்னை அஸ்ஸன அந்த கையொப்பம் ஜனதாவுக்கு சேவை சந்தகமான மக்களுடைய சேவைக்காக பயன்படுத்துவதானால் அப்பிப் புரிமா ரக்ஷகர்ணம் நாங்கள் உயர்ந்த பட்சமாக உங்களை பாதுகாப்பு நேத்து அஸ்னு ஆனால் அந்த கையொப்பம் முதல் சந்ததானவனம் வேறொரு நோக்கத்திற்கு நிதிகளுக்காக செய்வதாக இருந்தால் எகடத் நீதிகிரியாத்ம கருணம் அதற்காக நாங்கள் சட்டத்தை சரிவர நாங்கள் ஆற்றுவோம் அப்படி டவுஷே எங்களுக்கு தேவை එට නතිේ ා ආදිත්ත ගඩනග රජ්‍ය කවශ. එමද නටින් සත තුරේ නියාමන රේ නමර පතුමර ආ ොන් දවේ. අපේ නීතිය වල්වදන ටත්. ඇම නාටිලේ සත්ටම් සරිව ය ම තන ගෞරේ වටනකම ිඳවැටන රට. නිර්වන අරස නිවන ලල්ල ේන නිර්වනගලේ මතිපු එල්ලාමේ කල් තරමන ර ල සෑ යතන ගෞර ඇතිල තුයි. ண்டுும் අனை්‍ය නිර්වණ මද මධප කෝට වට ප පොලස් පාරමේන්තු. එමද පොිස්ිනයි කල තිලේ පොලි නිල්ධරි මහත්මයා. පොලිසිල්ලධගාරිහල් ඉතාමත් ගෞරවානුත රැකියාව. මකම් ගෞරමමානුව ොලල්ලද. හැබ පරුවවයන් තුළ තිබෙන මත තරම් හොඳමතයක් නොව. අනල් ක්ගල්මතිල இருக்கும் කර අබලව நල්ලවාන කර අස පොලිසිය මහත්මට. පොල ර පො යි ගවර ගර මද ගේ හ ල් ද ැ ාව ර ග ර ොල් ප රව තු හපත් නස දහක් න ව. න ක්ක ර ති ප ෞර ති . ග රව පට ේඩ. මකද කරන්න න ග යි ඩු . එම තරියන්ට.

கட்டியெழுப்ப அடிப்படையில் இருந்தே நாங்கள் வர வேண்டிய தேவை இருக்கு அப்படிமே உத்துருப்பலாத பிளிபந்தவ எங்களுக்கு இந்த வட தொடர்பாக விசால சங்வர்தனசா சமாஜி விடசட்டி பின் விசேடமான ஒரு அபிவிருத்தி திட்டம் வளர்ச்சியின் கருத்தில் கொண்டு போகும் ஒரு பயணம் தொடர்பாக கருத்து எங்களுக்கு இருக்கின்றது அப்படிதான் மகாமத்துவ திசா ஜனாதிபதி வர நீதி எங்களுக்கு தெரியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இலங்கையிலே முதற் தடவையாக ஆண்டுவ கதன்னு அரசாங்கத்தை அமைப்பதற்காக துரேජන தව சந்ததுனா. வடமாககாண மக்கள் வாக்களித்தார்கள். வெதிலහිට புவாப்பி. பரிந்து நின்ற நாங்கள் ஏத்துலහි போப்பி விடுபட்டிருந்த நாங்கள் එකக்காக்கரி අශவாசகிට புராட்ட. ஒவ்வரத்து ஒருறுத்தர் சந்தேகமாக இருந்த நாட்டிலே ஆண்டுුවக்குறி விශவாய . ஓர் ஆ அரசாங்கத்தையும் தொடர்பாக நம்பி ආ லස එකතුனா. நாங்கள் ஒரு ஆரம்ப கட்டத்திற்கு நாங்கள் ஒன்று சேர்ந்தோ. அ அபියயோகி முக்கத்து. இப்போது எங்கள மொுடன் සபாது තුව பிඳன்னதிතුவ. இந்த ஒறினைவை. මුරිියඩිකයා මරයාමල් මේකතුව තවස් සක්තිමත් කරමින්.ඉ ඉනයිප ඉන්න පල පරිත්තිකොඩ අපේ අනාගතය දවාදරුවන්ට. එමද එදර් කාල සඳදිනරක සහෝදරත්වෙන් සමගව රටක් අපි හදන්න. නල්ලන කතටම් සමාදානමහමිරක කෝඩිය නාටයි කටියල ප අපිදන්නවා තැන තැන. අනලංගලිකතෙේ ව ඩන්ගල නාගි දශපාල ලවේග. දෝල්විකන්ඩ අරසසිියල් සක්තිල් යලි තමගේ පක්ෂල බලයපත් කරගනින් වෙනුව. ේටුම් තමද අසෙයට කච්ගලින් ලෙයි. දිහරිම් වන්නම් ාතිවාද මෙලමකට උපයු කරගන්න උසහ. ඉනවාද ුර කරවියාග පයින් පරිත්ති කොඩ භාග. උතුරේ දකුණේ වඩக்கලிலும்ම් තෙඩකිලුම් ැ තත්ව අප දක්කිවින්ති ව. ද நிலைෙ நாංங்கள் කණ්ඩ ருக்கி දරෝ. උතුරේ ජාතිවාදී දේශපාලනයේ. බඩක්කිල් ඉනවාාධාරසසිියල් උතුරේ ජනතාව වෙන්නේේ. ඩ හ මක්කල කාගල්ල දේශපල ැබෙනුව. අරස ල් ද ල න තිවාද දශපාල. පදල ඉනවාද අරසසිල් නතාව වෙන වෙන්නව. මක්කල කාහල්ල දේශපාල ැ වෙනවේ. අරසයල් දල හම දමත්ම තිවාද. එද නල ද ඉනවාදිහල් ජනතාව වෙන වෙන්න වේ. ඉ ද මක්කල කා. ද ඩක් ැ ල න වර ේ ාති වා දේ ප ති ර ල හ ාතිවා ද කොත්තනවත්. இனவாதிகளுக்கு எந்த ஒரு நேரமும் யலி இசை இசையை மிட்டிட்டுள்ள மீண்டும் தலை தூக்குவதற்கு நாங்கள் இடமளிக்கக்கூடா ஏபிலும்தா பி தாமஸ் தடிவ கிரியாத்மகரன் பலாபுரம் இது தொடர்பாக நாங்கள் திடமாக கடினமாக செயல்படுத்த இருக்கேன் வேறு எந்த ஒரு ஐ உரிமை தொடர்பாகவும் சடங்கரன் போராடுங்கள் கேதஹன்னு கூச்சலிடுங்கள் இல்லன்னு கூறுங்கள் තිවාද කිසිුවක් කරන්න. න ඉනවාදම් සාරවා හොන්ඩුමේ සයිය . යි ඒ නද ජ වාද ගැටම ඇති තරම් ට කාප නතාවක්. අද ඉනවාද පෝරාටති නඩාග බල ල්ල ම ොුත් මක් වතුරට රගත ොඩ ද ද ැටමේ ගදර ොට පත් ීමට නොද ති. ඉවාද රට ති නර රයාහ ංග ල ඩ හ ල්පනකරම වැඩක ුවක් පේ. අ වා නැත සේල් ප ර ග ග ද ට. எங்களுக்கு தெரியும் இந்த வளமாக எங்களுக்கு தருணு தருணு அண்ட்டு இளைஞர் யுவதிகளுக்கு யுத்தின் அவத்தன்னு ஜனதாவட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யுத வெந்தபூ அண்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட விஷால பிரசப்பிரமாணத்தினமாதன்னும் பல பிரச்சனைகள் இருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியும் யக்கின்னுக்கு நாங்கள் ஒவ்வொன்றாக பிரமத்து முறையாக விளைவிலக்கட்டும் ஒரு முறைப்படி பிரசு விசிறப்பட வளப்படுத்துகிறோம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கவே தீவிர ஜனதாவின்னும் வடக்கில் கடத்தொழிலாளர்கள் இருக்கின்றார் அவர்களுக்கு தேவையான அந்த இறங்கு துறைகள் போன்றவற்றை ஒரு நியாயமான விலையிலே உற்பத்தி செய்வதற்காக தேவையான வசதிகள் நாங்கள் செய்து கொடுப்போம் கடற்கொழில நாங்கள் ஒரு பழம் வாய்ந்த ஒரு துறையாக மாத்துவோம் நீதி விரோதி கடற்பரப்பில சட்டவிரோதமாக ஆக்கிரமணிக்க தீவிரம் ஆக்கிரமிப்பு மிக்க கடற்பொழிலாளர்கள் இருக்கிறார் எங்களுக்கு தெரியும் எமது கடற்படை அப்போ எமது கடற்பரப்பை பாதுகாப்பதற்கு பல்வேறு செயற்பாடுகள் செய்கிறேன் அது கட்டாயம் செயல்படுத்த வேண்டும் அதே போன்று எங்களுக்கு தெரியும் அதை கொண்டு ஒரு இடம் பெற்று வருகிறோம் நான் பின்னேரம் கச்சத்தீவுக்கு செல்வதற்கு எதிர்பார்க்கின்றேன் இந்த கடற்பரப்பு எமது மக்களுக்கு சொந்தமானது எந்த ஒரு நபருக்கும் பலவந்தமாக

புதிய தொழில் வாய்ப்புகள் அதில் நாங்கள் திட்டமிடுகிறோம் எமது சுற்றுலாத்துறை வேகமாக வளர்ந்து வருகிறது ஆனால் வடக்கிலே யாப்பன யாழ்ப்பாணத்திலே சஞ்சார கர்மா சுற்றுலா துறையிலே சிறப்பான ஒரு இடம் அல்ல நாங்கள் இப்போதே மேற்பிரசில வடகிறப்போ இந்த பகுதியிலே பணிபுரிந்த சமுதாய நிலதாரியின் ராணுவ தலைவர்களை அரச அதிகாரிகளை சஞ்சார கர்மானத்தை கண்ட மிக்க சுற்றுலாத்துறை தொடர்பாக

மீண்டும் ஒரு முறை எமது நாட்டிலே யுத்தம் உண்டு ஏற்படாது அது அப்படியே மனோபாவையும் கத்து ஆனால் எமது மனநிலை எவ்வாறு கோய்விலா வேறு யுத்த கைவிக்கலாம் எந்த ஒரு நேரத்திலாவது யுத்தம் ஒன்று வருமா என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம் சாலை கந்தூர் போவதுக்கு நேரம் நாங்கள் பெருமளவு முகாம்களை நடத்தி செல்கிறோம் வெடைக்கரனோட யுத்தியை கயிக்கிறது இவற்றை நாங்கள் ஒரு யுத்தம் வரும் என்று நாங்கள் நடத்தி செல்ல வேண்டுமா அப்படி வெடைக்கரணுன்னு யுத்த நோய்னு

ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படி இப்பறியும் பிரமாணியில் நாங்கள் உயர்ந்த பட்சமாக ஏ ஜனதாவகிடம் ஜனதாவுடைய இன்னோ அந்த மக்களுடைய காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் வாலத்தின பாரவல் யூர்த்து கரணோ மூடப்பட்ட பாதைகளை திறக்க வேண்டும் கொழும்பு கொழும்பிலே அகமதி நிலநிவசக பார யூர்த்து கரண புலவண்ணா பிரதமரின் அந்த அலுவலகத்தின் முன்னாக பாதை திறக்க முடியுமானால்

அදන්නිදනාහ කාටම් සමන්ජයි. ඇ අප රජය ජනතාව දෙන්නු සං මකත්. න එද සාගමක්ක குடுක வேඩිය සමින්ජ එන්න. අපි ඔබැකරන්නේනෑ. නங்கள் உ සந்த පටමට උපම වස ශවාස ක.ங்கள ියந்த පත්සම நாங்கள் நබ රෝம். අපි හම දෙනම. අනවර ය යදයක් ලක්කීමම සද කයුතු විශ්වාසයි. ට ුත්ත වරමල පද සෙ ුව ද හිනය. අவ்වාරනර நම්பிික. අප ර දස බල අවශේ. நாங்கள் இந்த நாட்டை திருப்பி பார்க்க வேண்டும் நாங்கள் பழைய வகையிலே பிரிவினைவாதத்துடன் வாழ வேண்டும் அலுசமாஜ கரா புதிய ஒரு சமூகத்திற்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம் பழைய தோல்வியான ල් ඉවාද ආගම්වාදය මදවාදගල් කුලවවාදයන් සාධ ේට්‍ර මේක පයෝග කරන ්‍රයි ප ප මට වසක ට ඇත යිදේ. ඉයි නෝට ාන්් ලම පින්තුොඩන් පින්ල ල පදාන සාධකම කක්ද. ඉන්්‍රය පිරධාන සබාලන ආගමුද මදගලා ුල්ලයද සාධයා ජාතියද. ඉනමා නැහැඉල්යි. නසත්වේ මනි ාබිමානම් එන් සි මකදරන්න න ආගවේ නාගලන්න ැයව නිස්යල පෙද ඒනය පිරිමන කලයි අනුසත්වය කියන මනිධාබිමනම රාි ප ත පත්ල යි මට ි පනයක නුසත් ම විදින්න්තිබෙන්නේ මනිදාබිමාන ද ේලේ ද පදෙක හෙද නාගල් පරදගේ ර ාසාවකුම අදෙක ොලියෙන්න අදහනනාගම කුමද වල මදම සංස්කතිය කමද එම ලාචාරම ේදින් තොරව පිරිිනක ඉල්ලාමල්.

மீண்டும் ஒருமுறை அவ்வாறான சமூக புதை குழிகள் வராமல் இருப்பதை இதன் எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும் அவ்வாறு தான் இந்த நாடு முன்னோக்கி செல்ல முடியும் ஆனால்

ඉල ම ග අනයිවරම ොන්ු සේද කරගෝෂමටම් පැවිලෙ දන. පවලිය නොට අමක පික්ෂාව. අද ම දිර පාප තිවොට මොක්දති. අදබට එන්නවටම් මීට වටා හොඳදේමොකක්ද.ඉදියිපට මු කියියම නන්මයාන පටයමද. මේ තම පේරට මේ වෙලා අවශ්‍යද. ඉදතා නෙවති නාටික්ක ඒ තම වෙලාව අපරට අවශ්‍ය අවශ්‍ය හොදමදති. අත්ති්‍යවසයමන සිරප්ාන බඩටය මදද. ඒස අපි මහන්ස වේන. අදකාහනාங்கள் පඩ ාරී. හදලදර. ාඩු වාධිගරිහ දේශපන් අධකාරි. අරසයල් තැබත්තුව අප ආගිමක අප හමුදුරුවන් වහන්සේ මවුලතුමා පියතුමා අප ුක්කොල්තුමාලා. එ අන මද තලයිවරர்கள். ආජිසවහට අබ. අරස අධිකාරිகள் අපි හැමත් දෙනා නඟ අනවරම. එක අරමුණකින් ஒரு றிக்கෝලකාாக වැඩ කරම. ේலை සබෝ. දේශපල් අධකාරියට අප. ර හැ . දර ැ ජ ේ ලයි.

பழைய முறைகளை நாங்கள் துடைத்த நாட்டும் நாங்கள் அனைவருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கின்றது அப்படின்னும் நாங்கள் அனைவருமே ஒரு பொறுப்புக்கு அடிபணிந்து කරනවා. நாமத்தை பிரார்த்தனை இதைவிட பெரிய மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை அந்த குறிக்கோளுக்காக செயல்படும் ஆராதனா கருவீன் அதற்காக நாங்கள் ஒன்று சேருவோம் என்று நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்